நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் தகவல் பண்ணிருக்கோம் இந்த பிடியுள்ள ஓய்வூதியர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் உயர்வு திடீர் மாற்றம் மகிழ்ச்சியான அறிவிப்பு என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது இதற்கான ஓய்வூதியதாரர்களுக்கு யாருக்கெல்லாம் ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது இதற்கு முன்பு வழங்கப்பட்ட தொகை எவ்வளவு தற்போது கூடுதலாக ஐந்து லட்சம் உயர்த்தப்பட்டு எவ்வளவு தொகை கிடைக்கும் வகையில் வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகைகளை கூடுதல் கொடுப்பணவர்களை பெற முடியும் என்பது பற்றி கூடுதல் விவரங்களும் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறக்க முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரேஸ் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம அடுத்த அப்படிக்கூடிய எல்லா வீடியோ டேராக கிடைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை நாலு எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட ஆணை எண் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு பிஎன்பிடபிள்யூ ஏ ஒன்றின்படி ஓய்வூதியம் பணிக்குடை ஓய்வூதியத்தின் மொத்த தொகை குடும்ப ஓய்வூதியம் இயலாமை ஓய்வூதியம் கருணைத் தொகை இழப்பீடு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் விதிகளை மறுபரிசீலனை செய்வது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது ஏழாவது மத்திய குழுவின் பரிந்துரைகள் மீதான அரசின் முடிவுகளின்படி அகவிலைப்படி விகிதங்கள் ஐம்பது சதவீதமாக எட்டும்போது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்ச வரம்பு இருபத்தி ஐந்து சதவீதம் அதாவது ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக கூடுதலாக ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தப்படும் செலவினத்துறை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இ இரண்டு பி மூலம் அகவிலைப்படி விகிதங்களை தற்போதுள்ள நாற்பத்தி ஆறு சதவீதம் முதல் அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துவது குறித்து அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது அதன்படி ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நலத்துறை பங்குதாரர்களுடன் உரிய ஆலோசனைகளுக்குப் பிறகு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஓஎம்என் இருபத்தி எட்டு மூன்று இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி அன் பி டபிள்யூ பி கிராஜ்விட்டி ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது சிசிஎஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் சிசிஎஸ் என்பிஎஸ்சின் கீழ் பணிக்குடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்ச வரம்பை ரூபாய் இருபது லட்சமாக உயர்த்தியது இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் ஓய்வு பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவை பணியாளர் கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் அவர் ஆற்றிய சேவையின் கால அளவை பொறுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த தொகை வந்து உயர்த்தப்பட்டிருப்பதாக அதாவது ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்சம் வரும்போது இருபத்தி ஐந்து சதவீதம் அதாவது இருபது லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கு அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அறிவித்ததைப் போலவே வந்து தமிழக அரசும் ஓய்வூதியதாரர்களுக்கான இந்த தொகை அதிகபட்ச வரம்பு பணிக்குடை மற்றும் இறப்பு பணிக்குடை பணிக்கொடை ஓய்வூதிய பணிக்கடை மற்றும் இறப்பு பணிக்குடையின் அதிகபட்ச உச்சவரமை வந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக அதாவது முன்பு வழங்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாயிலிருந்து கூடுதலாக ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தி இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் இது சார்ந்த கூடுதல் வரது தேவைப்பட்டு கமெண்ட் செக்ஷன் இருக்கிற அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையை பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும் Thank you for watching.